ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை பத்தொன்பதாவது பாடல். திருவெம்பாவை மொத்தம் இருபது பாடல்கள். நாம இப்போ பத்தொன்பதாவது பாடல்ல இருக்கோம். இன்னும் ஒரு பாடல் தான் இருக்கு திருவெம்பாவை முடிவடைகிறதுக்கு. இந்த நிலையில இந்த பெண்கள் பத்தொன்பதாவது பாடல்ல ஒரு முக்கியமான வேண்டுதலை இறைவனிடம் வைக்கிறாங்க. அது என்ன வேண்டுதல் அப்படின்னா, இது பெண்களுக்கு மிக எளிதாக புரியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கட்டத்தில் பெண்களுக்கு நமக்கு அமையக்கூடிய கணவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், அந்த வீட்டுக்கு நாம போக போறோமே, அந்த வீடு எப்படி இருக்கும், அந்த மனிதர்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும், இதை பற்றின கவலைகள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் பெண்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல இந்த பக்தியில் திளைத்து நல்ல கனிந்து இருக்கக்கூடிய இந்த பெண்கள் இறைவன் கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. என்ன விண்ணப்பம்னு பார்க்கலாம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல், பழஞ்சொல் அப்படின்னா காலகாலமாக சொல்லிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பழைய வார்த்தை, ஒரு பழைய சொல் ஒண்ணு இருக்கு. என் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்றாங்க. என்ன அந்த பழைய சொல்? காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்களாம். என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் அப்படிங்கிறது காலகாலமாக சொல்லிட்டு வராங்களாம். எப்போ சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெண்ணை அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையர் மணம் முடித்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பணும் இல்லையா, மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். அனுப்புறப்போ தன்னுடைய பெண்ணை மாமனார் மாமியார்கிட்டையும் அந்த மாப்பிள்ளை கிட்டையும் கையை பிடிச்சு, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன், இனிமே நீங்க தான் பாத்துக்கணும், அவ ஏதாவது தப்பு செஞ்சா கூட நீங்க அதை எடுத்துக்காதீங்க, விளையாட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இப்போலாம். அது போல பாருங்க, இந்த பெண்ணை உங்க கையில கொடுத்துருக்கேன், நீங்க தான் இனிமே அதுக்கெல்லாம் பொறுப்பு, நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம், உன்னையே நம்பி வந்திருக்கா இவ, இவளை நல்லா பாத்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லி, உனக்கே அடைக்கலம்னா உனக்கு அடைக்கலமாக வந்திருக்கிறாள். அப்போ நீ சொன்னதெல்லாம் செஞ்சு, நீ கேட்டதையெல்லாம் செஞ்சு, உனக்கு விருப்பம் போல இருந்து உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக வாழப்போகிறாள். அப்படிப்பட்ட பெண் நல்லா பாத்துக்கோ அப்படின்னு ஒருத்தர் கையில பிடிச்சு கொடுத்துடுவாங்க. இது வந்து கால காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல். இது இப்படி ஒவ்வொரு எல்லா பெண்களினுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஒரு கட்டம் வந்தே தீருகிறது.
அம்மா அப்பா ஒரு புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய பெண்ணை அந்த புகுந்த வீட்டுக்காரர்கள்ட்ட ஒப்படைச்சு பாத்துக்கோங்க இனிமே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இது புதுக்கும், திரும்பவும் நடக்கும். இது பழஞ்சொல்ங்கிறதுனால அப்படியே போயிடாது, இப்ப திரும்பவும் நடக்கும். எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது நடக்கும். அது நடக்கும்னு நினைக்கிறப்போ எம் அச்சத்தால் எங்களுக்கு ஒரு பயம் வருது. அந்த பயம் காரணமாக உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறோம். இது வரைக்கும் புரிஞ்சா சரி. இப்போ உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லல, நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் கிட்ட எப்படி சொல்றாங்க? நான் உனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ, அது மட்டும் எனக்கு செஞ்சுடு அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். இங்க கேட்கல, வேண்டல அவங்க. தயவு செய்து எனக்கு ஒரு நல்ல கணவனை கொடு அப்படின்னு கேட்கல. அங்க பாரு, நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. எங்களுடைய மார்புகள் இருக்கே, அதை தழுவிக்கணும் அப்படின்னா உன் அன்பனாக இருக்கணும், சிவன் அடியாராக இருக்கணும், சிவனை போற்றக்கூடியவனாக இருக்கணும், சிவனை வழிபடக்கூடியவனாக இருக்கணும், சிவன் அடியாராக இருக்கணும். அவனை தவிர இன்னொருத்தனை நாங்க தழுவிக்க மாட்டோம். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. யார் உன்னுடைய அன்பர் இல்லையோ அவனுடைய தோளில் எங்களுடைய கொங்கைகள் சேராது. என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. நான் ஏதாவது செய்யணும்னா உன் வேலையை தான் செய்வேன் என் கை. அதை விட்டுட்டு வேண்டாத வேலைகள் எல்லாம் செய்யாது. என்ன செஞ்சாலும் உன்னோடு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய காரியங்களை மட்டும்தான் செய்யும். கங்குல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க. எங்களுடைய கண்கள் இருக்கே, ராத்திரி ஆனாலும் பகல் ஆனாலும் வேற எதையும் பார்க்காது, உன்னதான் பார்க்கும். இப்ப என்னென்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க? என் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என்னுடைய கண்கள் கங்குல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க. இது மூணும் செய்யாது, நாங்க அதை சொல்றோம் நீ கேட்டுக்கோ. இது மூணும் எங்களால முடியாது. என் அன்பர் அல்லாதவர்களோட நாங்க சேர மாட்டோம். உன் காரியம் தவிர மற்ற காரியங்களை நாங்க செய்ய மாட்டோம். உன்னை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டோம். இது இதை வந்து எனக்கு வரமா கொடு, ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்னு மூணு கேட்டுட்டாங்க. இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல். நல்குதல்னா கொடுக்கிறது. இந்த பரிசை, இந்த வரத்தை என்னுடைய அரசனான நீ எங்களுக்கு கொடுத்தாயானால் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இந்த சூரியன் எந்த பக்கம் உதிச்சா எனக்கு என்ன?
அதாவது சூரியன் எந்த கிழ கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்கு உதிச்சா எனக்கு என்ன, கிழக்குல உதிச்சா எனக்கு என்ன அப்படின்னு சொல்றது எதை குறிப்பிடும் அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சப்போஸ் எப்பவும் ஈஸ்ட்ல வந்து உதிக்க வேண்டிய சூரியனே போய் மேற்கு பக்கமா உதிச்சிட்டான் அப்படின்னா நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு நீ வரம் கொடுத்துட்டல, என் கணவர் சிவனடியாராக இருக்கார், என் கைகள் உன் பணியை தான் செய்யும், என் கண்கள் உன்னை தான் பார்க்கும். அப்ப இந்த உலகத்துல என்ன மாறினா எனக்கு என்ன, எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை. அதத்தான் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு. அது என்னது? அது யாருடைய ஆட்சியா இருந்தா எனக்கு, நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டு இருக்க போறேன், இதுல யார் இருந்தா என்ன? அப்ப எனக்கு இந்த வரத்தை கொடுத்துட்டா நான் என்ன பண்ண போறேன்? நான் பாட்டுக்கு உன்னை சேவிச்சுட்டு உன்னுடைய அடியாருக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இப்படியே இருந்துட்டு போறேன். அப்போ இங்க எங்கேயோ பெருசா ஏதோ நடந்துருச்சு, நடந்துட்டு போட்டும், எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் இல்லை. ஆனா எனக்கு என்ன வேணும்? என் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க. இங்கி பரிசு எங்கோன் எனக்கு நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர். எங்களுக்கு என்ன போச்சு, எந்த பக்கம் ஞாயிறுனா சூரியன், எந்த பக்கம் சூரியன் உதிச்சா எங்களுக்கு என்ன? அதை சொல்றப்ப எவ்வளவு அழகு பாருங்க, அந்த உரிமை, அந்த பக்தியினால வந்த உரிமை. எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இது மூணும் எங்களால செய்ய முடியாது, இப்படி இருந்தா தான் எங்களால வாழ முடியும். நீ இதை மட்டும் கொடுத்துட்டு நான் வேற என்ன கேட்டேன் உன்கிட்ட, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இதைத்தான் இந்த பாடல்ல இந்த பெண்கள் சொல்றாங்க. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும். திரும்ப எங்க வாழ்க்கையிலயும் இது நடக்கும். அது நடக்கும்னு நினைக்கிறப்ப எங்களுக்கு ஒரு பயம் வருது. ஒருவேளை இறை நம்பிக்கை இல்லாத கணவனோடு வாழ நேரிட்டால், அதை நினைச்சே பார்க்க முடியல, அதை நினைக்கிறப்பவே பயமா இருக்கு. அதனால இங்க பாரு, நாங்க வேற ஒன்னும் கேட்கல, ஒன்னே ஒண்ணு சொல்றோம் கேட்டுக்கோ. எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று சொல்வோம் கேட்டுக்கோ, உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என் கண் கங்குல் பகல், ராத்திரியானாலும் சரி பகலானாலும் சரி, என் கண்கள் மற்றொன்றும் காணற்க. இந்த ஒண்ணு மட்டும் எனக்கு செஞ்சிடுப்பா போதும். இங்கு பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவை. வேற என்ன நடந்தாலும் அதை பத்தி நான் நாங்க யாரும் கவலைப்பட மாட்டோம். இங்க மொத்தமாக பெண்கள் எல்லாரும் சேர்ந்து தனக்கான ஆஹ் அந்த தமக்கான அந்த வரத்தை கேட்கிறாங்க. எல்லாருக்குமான அந்த வரம் என்ன வரம்? கணவன் சிவனடியாராக இருக்கணும்.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இருபதாவது பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.